இருபத்தெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னுங்க. நான் வேலை முடிஞ்சு நான் வீட்டுக்கு போய் தேங்காய் போடுற வேலைக்காக தான் நான் போயிட்டுருக்கிறேங்க. கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறேன். நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டுருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. எனக்கு கார்காரனை அடித்து அடித்து போட்டு போயிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எனக்கு தலையில் வந்து பெரிய ஒரு பெரிய காயம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஒரு பத்து நாற்பது தையல் தலையில் போட்டிருக்குங்க. பொள்ளாச்சியில் ஜிஹெச்சுக்கு கொண்டு போய் பொள்ளாச்சி ஜிஹெச்சில் ஆகாது, உடனே ஜிஹெச் கோயம்புத்தூர் ஜிஹெச் கொண்டு போவாங்க, இல்லைன்னா உயிருக்கு ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்காங்கன்னு எங்களை இப்போ ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க சார். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒன்றரை மணிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி வரையும் தையல் போட்டாங்க. மூன்றரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா க காலையில் எனக்கு ஒரு மூன்றரை நாலு அஞ்சு மணிக்கும் போது கொஞ்சம் லைட்டாக ஏவம் வரும்போது நான் பெதஸ்தாக்கு ஃபோன் பண்ண சொல்லி என் பசங்கிட்ட ஜாடை பண்ணணுங்க. உடனே பெதஸ்தாக்கு ஃபோன் பண்ணுங்கும் போது இப்போ பையங்கள்லாம் எடுத்து பெதஸ்தாக்கு ஃபோன் பண்ணி செல்லை கொண்டு வந்து காது பக்கத்தில் பசங்க வச்சாங்க. ஜெப வீரர்கள் வந்து எனக்காக ஜெப உருக்கமாக ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம் உருவாச்சுங்க. எனக்கு எனக்கு இருந்ததை வந்து டாக்டர்லாம் எனக்கு பக்கம் பேசிட்டாங்க, இந்த பேஷண்ட் வந்து பொழைக்க மாட்டாங்க, எல்லாமே வந்து முடிஞ்சுது, நம்ம எதுக்கு தையல் போட்டுடலாங்கிற மாதிரி போட்டு கொண்டு வந்து என்னை ஒரு ஓரமாக டீச்சரில் படுக்க வச்சுட்டாங்க. அந்த ஜெபம் பண்ணின பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய மாற்றங்கள் ஆச்சுங்க. காலை நார்மல் பெட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. காலையில் நார்மல் பெட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஒரு ஆறரை ஏழு மணிக்குங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உடனே போய் நீங்கள் வந்து உடனே வந்து ஸ்கேன் பண்ணணும், தலையில் பிளட்டு இதாகிட்டு இருக்குது, உங்களுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலைங்கும் போதுங்க. அந்த ஜெபத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்து அந்த மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்கேன் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அஞ்சு ஸ்கேன் பண்ணாங்க எனக்குங்க. அந்த அந்த ஜெபத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் எல்லாமே இதெல்லாம் நின்றுச்சுங்க. டாக்டர்லேயே ஆச்சரியப்பட்டாங்க, இது எப்படி இந்த இவருக்கு இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் நிறைய ஆச்சரியப்பட்டாங்க. ஆச்சரியப்படும் போது பார்த்தீங்கன்னா அப்புறம் எனக்கு ஒரு அப்படியே ஒரு உயிராக இருந்தாலுமே வந்து ஆறு மாதத்துக்கெல்லாம் அவர் எந்திரிச்சு நடக்க முடியாது. நாங்கள் பத்தே நாளையில் கடவுள் என்னை அழகு அற்புதமாக என்னை நடக்க வச்சார். பெதஸ்தாவில் செஞ்சு எனக்கு ஜெபம் தானே என்னை அந்த அளவுக்கு தாங்குச்சுங்க. எனக்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் பெதஸ்தா ஜெபத்துக்காக இங்கே வந்துடுவோம். இங்கே வந்துட்டு போன வீட்டுக்கு போனதப்ப ஒரு அற்புதம் நடக்குங்க. இப்போ வீடு கூட பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு வீடு கூரை வீட்டில் இதுவரையில் இருந்துட்டு இருக்கேங்க. நான் எனக்கு வீடு வேணுங்க ஆண்டவரேன்னு சொல்லி இந்த சூழ்நிலையும் கூட ஜெபம் பண்ணும்போது எனக்கு அற்புதமான ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வீட்டு வேலை எனக்கு நடந்துட்டு இருக்குங்க. இந்த சூழ்நிலையில் எப்படி வீடு கட்டுறான்னு எல்லாம் அக்கம் பக்கத்துக்காரர் எல்லாமே வந்து பெரியவனுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து எப்படி இந்த அளவுக்கு வீடு கட்டுறாங்கிற மாதிரி எல்லாம் அக்கம் பக்கத்துக்காரெல்லாம் பேசிக்கிற அளவுக்கு கடவுள் கடவுள் வந்து பெதஸ்தா மூலியமாக எனக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம் எனக்கு தந்திருக்கிறாருங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்களுக்கு திருமணமாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் திருமணமானது. ஒன்பது வருட காலமாக எங்களுக்கு குழந்தை இல்லாது இருந்தது. என்னுடைய மனைவி அவர்கள் இயேசுவின் சேனை ஊழியம் என்று சிறு ஊழியத்தை வீட்டிலிருந்தபடியே செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி ஒன்பது வருட காலமாக எங்களுக்கு குழந்தை இல்லாத சமயத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே என்னுடைய மனைவி கருத்தரித்து அபார்ஷன் ஆயிடுச்சுங்க. அபார்ஷன் ஆன பிறகாக நாங்கள் மிகுந்த எங்கள் குடும்ப சூழல் மற்றும் எல்லாருக்குமே வந்து குழந்தை இல்லையே என்கிற ஒரு வருத்தம் மிகவும் அதிகமாய் காணப்பட்டு கொண்டிருந்தது. அந்த சூழலிலே நாங்கள் ஊழியம் செய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறபடியினாலே எங்களுடைய சுற்று வட்டார மக்களும் எங்களுடைய உறவினர்கள் மத்தியிலும் இவர்களே மற்றவர்களுக்கு ஜெபிக்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள், ஆனால் இவர்களுக்கே குழந்தை இல்லையே என்று சொல்லியும், வசதி இருந்து வாய்ப்பு இருந்தும் இவர்களுக்கு குழந்தை இல்லையே என்று சொல்லி எங்களை மிகவும் நொறுக்கினார்கள். அது மாதிரியான சமயத்திலே நாங்கள் பெதஸ்தாவிற்கு எங்களுடைய திருச்சபை வாலிபர்கள் மூலியமாக வருகிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அந்த நேரத்திலே சகோதரரும் சகோதரியும் இங்கு வந்து இங்கு வருகிற மக்களுக்கு ஜெபிப்பதாக நாங்கள் அறிந்திருந்தோம். அதன்படியாக நாங்கள் அன்றைய தினத்திலே வந்திருக்கிற பொழுது நாங்கள் பெதஸ்தாவிலே சகோதரரிடத்திலும் சகோதரியிடத்திலும் நாங்கள் ஜெபிக்க வந்திருந்தோம். ஜெபிக்க வந்திருக்கிற பொழுது சகோதரர் என் மீது என் மனைவி மீதும் கரங்களை வைத்து, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார், இன்று இவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்புகிறோம் என்று சொல்லி எங்களுக்கு ஜெபித்து அனுப்பி வைத்தார்கள்.
குழந்தை கொடுக்கிறோம் அப்பா. இப்பொழுது கர்ப்பம் தரிக்கட்டும், இப்பொழுது கர்ப்பம் தரிக்கட்டும். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குவதாக குழந்தையோடு அனுப்புகிறோம் அப்பா. குழந்தைகளை உடனே பெற்றுக்கொள்ளட்டும், இனிமேல் காத்திருக்க கூடாது. கனம் பெற்றிருக்கட்டும்.
அந்த விசுவாசத்தோடு கூட நாங்கள் பெதஸ்தாவை விட்டு கடந்து போனோம். அடுத்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாவது வருடம் நாங்கள் வந்திருந்தது. நவம்பர் மாதத்திலே என் மனைவி கர்ப்பம் தரித்தார்கள்.
தேவன் அழகாய் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்திருக்கிறார்.
எங்களுக்காக ஜெபித்த சகோதரருக்கும் சகோதரிக்கும் பெதஸ்தா நிறுவனத்திற்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய மகிழ்வையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.